Welcome to Prabavas Kitchen. Friends, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப டேஸ்டியான Carrot Halwa செய்ய போகிறோம். இது செய்கிறதுக்கு ஒரு முக்கால் கிலோ Carrot எடுத்திருக்கேன். இதை ஃபஸ்ட்டு தோல் சீவி சுத்தப்படுத்திக்கலாம். இப்போ எல்லா Carrot டும் தோல் சீவினதுக்கப்புறம் தண்ணியில் நல்லா அலசி எடுத்துட்டு Carrot துருவலில் எல்லாத்தையும் துருவிக்கலாம். துருவுறது கஷ்டமாக இருந்துச்சுன்னா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி மிக்சி கப்பில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ எல்லா Carrot டும் துருவியாச்சு. அடுத்து ஒரு குக்கரை ஸ்டவ்வில் வச்சு அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் விட்டுக்கலாம். இந்த நெய்யில் Carrot டை ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் நல்லா வதக்கிக்கலாம். இப்படி வதக்கிறதுனால Carrot நல்லா வதங்கி சீக்கிரமே வெந்துடும். அடுத்து Carrot அல்வாவும் நல்லா வாசமாக இருக்கும். நாம் இந்த அல்வாவில் நெய் சேர்க்க போகிறதில்ல. வதக்கும் போது ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்க்குறோம். அடுத்து கடைசியாக முந்திரியை நெய்யில் வறுத்து போட போகிறோம், அவ்வளோதான். அடுத்து இந்த Carrot பாலில் வேகிறதுனால நல்லா டேஸ்டியாக இருக்கும், நெய் அதிகம் தேவையில்லை. இப்போ Carrot நல்லா வதங்கிடுச்சு. இதில் ஒன்றரை கப் அளவு பால் சேர்த்துக்கலாம். இது ஒரு இரநூத்தம்பது எம்எல் இருக்கும். இப்போ குக்கரை மூடி வெயிட்டை போட்டு மூணு விசில் ஹை ஃப்ளேமில் வர்ற மாதிரி வச்சிடலாம். இப்போ மூணு விசில் வந்துடுச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஸ்டீம் அடங்கிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். Carrot நல்லா வெந்திருக்கு. இப்போ திரும்பவும் ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கலாம். இதில் பால் ஒரு முக்கால் கப் அளவு சேர்த்துக்கலாம். இந்த Carrot அல்வாவுக்கு அதிகமாக பால் சேர்க்குறப்ப நல்ல டேஸ்டியாக இருக்கும். ஒரு கிலோ Carrot டுக்கு ஒரு லிட்டர் பால் சேர்க்கலாம். நான் முக்கால் கிலோ Carrot டுக்கு ஒரு நானூறு எம்எல் அளவுக்கு தான் பால் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த பாலில் Carrot நல்லா வெந்து சுண்டி வரட்டும். அதுக்கப்புறம் சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ பால் நல்லா சுண்டிடுச்சு. இந்த சமயத்தில் ஒரு ஒன்றே கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இது ஒரு இரநூத்தம்பது கிராம் அளவில் இருக்கும். ரொம்ப இனிப்பு வேணும்னா இன்னும் கொஞ்சம் கா கப்பு அளவுக்கு சேர்த்துக்கலாம். சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் இலக்கி விட்டுடும். அது நல்லா சுண்டி வர்ற வரைக்கும் கிளறி விட்டுட்டே இருக்கணும் விடாமல்.
அல்வா ஈரப்பதம் இல்லாமல் நல்லா சுண்டி வந்திருக்கு. இந்த சமயத்தில் ஏலக்காய் பொடி முக்கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். வறுத்து வச்ச முந்திரியை சேர்த்து கிளறி விட்டுடலாம். இப்போ அல்வா ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதில் உடைச்ச பாதாம் பிஸ்தாவை சேர்த்துக்கலாம். இப்போ ரொம்ப டேஸ்டியான Carrot அல்வா ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட ஆரம்பித்தா ஒருத்தரே எல்லா அல்வாவும் சாப்பிட்டுடலாம். அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த டிஷ்ஷு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.